வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம Aadhithya promoters Facebook பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈரோட்ல இருந்து நசியனூர் போகக்கூடிய வழியில வில்லரசம்பட்டி நாள் ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல நெடுஞ்சாலை நகர்ல அழகான புத்தம் புதிய two B H K தனி வீடு கட்டுமான பணிகள் முடிந்ததும் விற்பனைக்கு இருக்குங்க. நீங்க பாக்குறது வீட்டோட மாடல். வாங்க வீட்டோட கட்டுமானத்தை பார்க்கலாம். எட்நூறு சதுர அடி இடத்துல ஆயிரத்தி முன்னூறு சதுர அடியில two B H K தனி வீடா அமைச்சிருக்காங்க. உள்ள வந்ததும் போர்டிகோ ஹால் அமைச்சிருக்காங்க. நேரா kitchen, store room, pooja room, பக்கத்துல ஸ்டெப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேல வந்தா மேல ரெண்டு பெட்ரூம் கொடுத்திருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்திருக்காங்க. கட்டுமான பணிகளை முடிச்சதும் உங்க கையில தந்துருவாங்க. மேலும் சிறப்பம்சங்கள் சொல்லணும்னா ஈரோடு நசியனூர் மெயின் ரோடு கால் கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்குங்க. தனி போர்வெல், தார் சாலை வசதி, தெருவிளக்கு, மின்சாரம், பிரபல பள்ளிகள், கல்லூரிகள், கோரல் கம்பெனி, கோவில்கள் மிக அருகிலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வீடு வாங்க எண்பது சதவீதம் பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு செஞ்சு தராங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா உடனே கீழே கொடுக்கப்பட்ட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேற்கொண்டு தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Aadhithya promoters Facebook பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.